சந்தானம் அப்படிங்கிற ஒரு சங்கி, அப்போ ஒரு சங்கிக்கு கூட கடவுளை பயன்படுத்தக்கூடிய ஒரு ரைட்ஸ் இல்லாம தான் இருக்குது அப்படின்னா, அப்புறம் என்னதான்டா அந்த சிஸ்டம்? கடவுளின் பெயரால் அடித்துக் கொல்லப்படும் பொழுது எங்க போய் உட்கார்ந்துகிட்டு இருந்தீங்க? கடவுளின் பெயரை பயன்படுத்தி பெண்களை ரேப் பண்ணி கொல்லும் பொழுது நீங்க எங்க போய் புடுங்கிட்டு இருந்தீங்க புல்லு? சாமி உங்ககிட்ட வந்து சொல்லிச்சாடா இந்த பாட்டு டியூனை பயன்படுத்தாதன்னு? நீ யாருடா அத்தாரிட்டி? நீ யாருடா சொல்றதுக்கு?
இல்ல, இப்ப எடப்பாடி நடவடிக்கை எடுப்பார்ல,
எடப்பாடி பழனிசாமியால ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. அவர் ஒரு டம்மி பீஸுங்க.
எங்களுடைய ஆட்சி காலத்துல தான் அந்த குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டாங்க.
புகார் கொடுத்த பொண்ணினுடைய குடும்பம் தாக்கப்பட்டது. அப்ப அதுக்கும் எடப்பாடி பழனிசாமி தான் காரணம். புகார் கொடுத்த பெண்ணினுடைய விவரங்கள் கசிந்தது, அதுக்கும் எடப்பாடி பழனிசாமி தான் காரணம். இந்த புகார் நீர்த்து போகணும். ஏன்னா அதிமுக சேர்ந்தவர்கள் இருக்காங்க அப்படிங்கறதுனால எடப்பாடி பழனிசாமி இப்படிதான் ஹேண்டில் பண்ணாருங்கிறதுனால எதிர்கட்சிகள் போராடிச்சு. ஆனா அண்ணா யூனிவர்சிட்டி விஷயம் அப்படி இல்லையே.
அடுத்து கொடநாடு வழக்கை வந்து நான் விசாரிக்க போறோம், அதுலயும் ஒரு முடிவு எட்டப்படும்னு ஸ்டாலின் சொல்றாரு. இதுவே வந்து ஒரு மிரட்டல் தான்.
மிரட்டெல்லாம் இல்லைங்க. எடப்பாடி பழனிசாமியின் மடியில் கனம் இல்லை என்றால் அவரையும் பயப்படணும்.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட நட்பு கழகத்தை சார்ந்த thozhar srividya அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சந்தானம் நடித்திருக்கக்கூடிய டிடி நெக்ஸ்ட் லெவல் படத்தினுடைய ஒரு பாடல், அது இரண்டு மாதங்களுக்கு முன்பாகவே யூடியூப்ல வெளியாயிடுச்சு. அந்த பாடல் வந்து திருப்பதி ஏழுமலையானினுடைய திருநாமங்களை இழிவுபடுத்துவதாக இருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ சர்ச்சை எழுந்திருக்கு. இப்போ திருப்பதி தேவஸ்தானம் நஷ்டஈடு கேட்டு சந்தானத்துக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இன்னொரு புறம் ஜனசேனா கட்சியை சார்ந்த நபர்கள் வந்து திருப்பதி போயிருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கிட்ட அவங்களுடைய குமுறலை சொல்லியிருக்காங்க. ரெக்வஸ்டா சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எடப்பாடி கிட்ட அவங்க ரெக்வஸ்ட் பண்றது மூலியமாக தமிழ்நாட்டில் என்ன நடந்துரும், இப்போ டிடி நெக்ஸ்ட் லெவல் படம் தடை செய்யப்படுமா, நீங்க எப்படி பார்க்குறீங்க?
எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் ஒரு குழு முறையிட்டு இருக்கு அப்படின்னா அந்த குழு எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படிங்கிறதா ரொம்ப சிரிப்பா வருது. இதை மூணு ஆங்கிள் பார்க்கணும் அப்படின்னா, சந்தானம் ஒரு பாட்டு, அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த ஒரு பாட்டு, எடப்பாடி பழனிசாமி ஒரு பாட்டு, நாலாவதா சாமி, அதை வச்சுக்கலாம். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சந்தானம் அப்படிங்கிற ஒரு ஒரு சங்கி, ஜாதி பற்று, ஜாதி வெறி இருக்கக்கூடியவர். ஆனா அதை பாலிஷா காமிச்சிட்டு போறாருன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பார்த்துருக்கோம் அவர் போட்ட சில ட்வீட்டுகள்லாம் வந்து எந்த அளவுக்கு அவர் வந்து தர்மடி வாங்குற அளவுக்கு இருந்தது அப்படின்னு சொல்லி மினிஸ்டர் பிடிஆரே வந்து கழுவி ஊத்திருக்கிறார். நம்ம சந்தானத்தை வந்து இந்த ஜக்கியோட ப்ரோக்ராம்ல எல்லாம் பார்த்துருக்கலாம் அப்படின்னு கண்ணு அப்படியே கலங்கி தர தரையா கொட்டுற மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய சந்தானம் அப்படிங்கிற ஒரு சங்கி பெருமாளுக்கு ஒரு பாட்டு இருக்கு, அந்த டியூனை பயன்படுத்தி இருக்கிறார். அதுதான். அப்போ ஒரு சங்கிக்கு கூட கடவுளை பயன்படுத்தக்கூடிய ஒரு ரைட்ஸ் இல்லாம தான் இருக்குது அப்படின்னா அப்புறம் என்னதான்டா அந்த சிஸ்டம், சனாதன சிஸ்டம், இந்துத்துவ சிஸ்டம் நம்ம ஒரு கேள்வி கேட்க வேண்டியதா இருக்கு. இப்போ இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த குழு கிட்ட போய் கேளுங்களேன், என்ன மனசு புண்பட்டுச்சு, அப்படி என்ன அதுல இருக்குது, அவங்களால சொல்ல முடியாது. நானுமே அந்த வீடியோஸ் அவங்க எல்லாம் பார்த்தேன். ஒண்ணும் இல்லைங்க, அந்த டியூனை பயன்படுத்திருக்காங்க. அந்த டியூனை பயன்படுத்தினதுனால மனசு புண்பட்டுடுச்சா?
அந்த அந்த ஜனசேனாவை அது ஏதோ அந்த குழுவை பற்றி நம்ம என்ன கேட்குறோம்? கோவிந்தா கோவிந்தாங்கிற அந்த சாங்கோட டியூனை பயன்படுத்தி
இல்ல, அது கடவுளை மையப்படுத்தியது ஒரு புனித விஷயமானது. அதை வந்து ஒரு கமர்ஷியலா ஒரு திரைப்படத்துல அது வந்து ஒரு ரேப் சாங் மாதிரி பயன்படுத்துறதை வந்து ஏத்துக்க முடியல.
ஆ பிள்ளையார உங்களுக்கு கிரிக்கெட் பிள்ளையார், விஞ்ஞான பிள்ளையார், டாக்டர் பிள்ளையார்லாம் மாற்றும் போது உங்களுக்கு மனசு புண்படலையா? பெருமாளா ரேப் பிள்ளையாரா பெருமாளா மாத்தினா மட்டும் உங்களுக்கு வந்து நோகுதா? சாமி வந்து முதல்ல சொல்லிச்சா? இப்போ கடவுளை நீங்க ஒரு விதமா கும்பிடலாம், இன்னொருத்தர் இன்னொரு விதமா கும்பிடலாம், இன்னொருத்தர் வேற ஒரு பேர் சொல்லி கும்பிடலாம். எந்த கடவுளும் வந்து சொல்லிச்சா, ஏய் நீ என்னை இப்படி கும்பிடக்கூடாது, இப்படிதான் கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க மனசு புண்பட்டது அப்படின்னு சொன்னா அப்ப இவன்க தான் ஆத்தரைஸ்டா? கடவுள் சொல்லியிருக்கிறாரா இவன் தான் என்னோட அத்தாரிட்டி, இவன் தான் என்னுடைய சர்வெண்ட், என்னை காப்பாற்றுவதே இவன் தான், இந்த குழு தான் அப்படின்னு கடவுள் வந்து சொல்லிச்சா? ஏன் கொஞ்சம் கூட இது வந்து ஒரு ஒரு அடிப்படை இறை நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து பெரும்பாலானும் தமிழ்நாட்டுல வந்து ஏன் இவ்வளோ கோவில் இருக்கு, ஆன்மீக சிந்தனை உடையவர்களாக இருக்காங்க, ஆனா போய் திமுக ஓட்டு போடுறாங்க, திராவிடத்தை ஏத்துக்கிறாங்க, தந்தை பெரியாரை ஏத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு இல்லையா? அவங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடியவர்கள் கடவுளை எப்படி பாக்குறாங்கன்னா, எனக்கு ஒரு தன்னம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒண்ணு ஒரு கடவுள்பா, நான் வந்து மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டேன்னா நான் ஒரு தைரியமா நான் ஃபீல் பண்றேன் அப்படிங்கிறதோட நிறுத்தி கொள்வதும் மேக்சிமம் அப்படி அப்படிதான் நிறுத்தி கொள்வதனாலதான் இங்க வந்து மதவாதம் அப்படிங்கறது வந்து பிஜேபியினுடைய மதவாதம்ங்கிறது தலையெடுக்காம இருக்கு. ஆனா இவங்க போய் மனசு புண்பட்டுடுது, பெருமாளை அவமதித்து விட்டார், பெருமாளுக்கு அத்தாரிட்டியா? பெருமாள் உனக்கு ஏதாவது லெட்டர் கொடுத்துருக்காரா? இந்த ஜனசேனா அமைப்பு தான் வந்து என்னுடைய காப்பாற்ற போகிறார்கள், இவர்கள் சொல்லதை தான் கேட்கணும், இவங்க மனசு புண்படாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும்னு கடவுள் ஏதாவது லெட்டர் எழுதி கொடுத்துருக்காரா? சந்தானம்ங்கிறதும் இறை நம்பிக்கை உடையவர், அவர் ஒரு சங்கி, அவருக்கும் ரைட்ஸ் இல்லையா? பெருமாளுடைய அந்த பாட்டு டியூன் சார், எந்த விதத்திலையும் பெருமாளை அவர் அசிங்கப்படுத்தல, அந்த டியூனை பயன்படுத்தி இருக்கிறாருங்க. பெருமாளை பயன்படுத்துவதற்கு சங்கி சந்தானத்துக்கு அனுமதி இல்லைன்னு என்ன அர்த்தம்? அப்போ கடவுளின் பெயரால் கடவுளினுடைய ஒரு பாட்டு டியூனை பயன்படுத்தினது மனசு புண்படுதுன்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பை பற்றி நம்ம என்ன கேட்கிறோம்? கடவுளின் பெயரால் அடித்துக் கொல்லப்படும் பொழுது எங்க போய் உட்காந்துக்கிட்டு இருந்தீங்க? கடவுளின் பெயரை பயன்படுத்தி பெண்களை ரேப் பண்ணி கொல்லும் பொழுது நீங்க எங்க போய் புடுங்கிட்டு இருந்தீங்க புல்லு அப்படின்னு நம்ம கேட்போம்ல. கடவுளை கொலைக்கு பயன்படுத்தும் போது உங்களுக்கு வெக்கமா இல்ல, மனசு புண்படலை. கடவுளை பயன்படுத்தி திருடும் பொழுது, மக்களை ஏமாற்றும் பொழுது, கடவுள் பெயரை பயன்படுத்தி ஓட்டு பொறுக்கும் பொழுது, சில அயோக்கிய கும்பல் பொறுக்கும் பொழுது இவங்களுக்கு மனசு புண்படலை. கடவுளின் பெயரால் கோவிலுக்குள்ள பெண்களை குழந்தைகளை பாலியல் வன்புணர்வு செய்யும் போது இவங்களுக்கு புண்படலை. இந்த அமைப்பு இந்துத்துவ கும்பல் காஷ்மீர்ல ஒரு குழந்தையே ஒரு வாரம் அம்மனுடைய கோவிலுக்குள்ள வச்சு ரேப் பண்ணும்பொழுது, ரேப் பண்ணி கொடூரமாக கொன்ற போது இந்த குழு போய் சொல்லிச்சா எங்களுக்கு மனசு புண்பட்டுடுச்சு, கோவிலை பயன்படுத்தி, அம்மன் கோவிலை பயன்படுத்தி, கடவுளின் பெயரை பயன்படுத்தி இப்படி பண்ணிட்டாங்க, எங்க மனசு புண்பட்டுடுச்சுன்னு இந்த கும்பல் போனதை பார்த்திருக்கீங்களா? அப்போ இந்த கும்பல் ஏதோ ஒரு விதத்தில் கடவுளின் பெயரால் ஆதாயம் அடையணும். ஒண்ணு ஒரு அமைப்பா இருந்தா காசு பொறுக்கலாம், இன்னொரு அமைப்பா இருந்தா ஓட்டு பொறுக்கலாம். இல்ல இது இந்த பாட்டு ரிலீஸ் ஆகி ரெண்டு மாசம் ஆகுது, நீங்க அப்ப இந்த ரெண்டு மாசம் எந்த கூப்பில் போய் உட்காந்துருந்தாங்க அப்படின்னு. அப்போ ரிலீஸ் ஆகிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒண்ணுத்த பேசுறது அப்படிங்கிறது ஒண்ணு அந்த படக்குழுவை மிரட்டி ப பணம் பறிப்பதாக இருக்கலாம், அல்லது அந்த படக்குழுவே இப்படி ஒரு அமைப்பை ரெடி பண்ணி ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டி வேணும், என்னை பத்தி நீ இப்படி எல்லாம் பேசு, மனசு புண்பட்டு விட்டதுன்னு இன்னும் பேசு அப்படின்னு சொல்லலாம். எது வேண்டுமானாலும் இருக்கலாம். அப்போ இந்த குழு அது கடவுளின் பெயரால் ஏமாற்றி பிழைக்கக்கூடிய ஒரு கும்பல் இருந்து கொண்டே இருக்கிறது. அப்போ உண்மையான பக்தர்கள் ஒன்னே ஒண்ணுதான் கேட்கணும், சாமி உங்ககிட்ட வந்து சொல்லிச்சாடா இந்த பாட்டு டியூனை பயன்படுத்தாதன்னு, நீ யாருடா அத்தாரிட்டி, நீ யாருடா சொல்றதுக்கு அப்படின்னு உண்மையான உண்மையான இறைபக்தியாளர்கள் கேட்கணும்.
இல்ல இப்ப எடப்பாடி நடவடிக்கை எடுப்பார்ல.
இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு வந்துடும். இவங்க போய் எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்றாங்க. எடப்பாடி என்ன பண்ணுவாரு? அவரே பாவம் மோடி என்ன சொல்றாரோ அதை தான் கேட்டுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த அமைப்பு மோடி கிட்ட சொல்லி மோடி மூலியமா எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்தா எடப்பாடி பழனிசாமி ஏதாவது பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு, இந்த மாதிரி இதெல்லாம் தமிழ்நாட்டுல எடுபடாதுங்க. கடவுளின் பெயரை வச்சு புண்பட்டுடுச்சு அப்படின்னு நாங்களே வருத்தமா இருந்த சாமி அப்படிதான் ஏன் திட்டுவோம், என்னத்தை படைச்ச நீ, யார் யா நீனு, நீ இப்படி என் கழுத்தை அறுக்கிறீ அப்படின்னு சாமியே திட்டக்கூடிய பக்தர்கள் தான் இங்க இருக்கவங்க. எனக்கு என்ன எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் எதுக்கு சொன்னாங்க? எடப்பாடி பழனிசாமியால் என்ன செய்து விட முடியும்?
இல்ல அவர் அங்க தரிசனத்துக்கு போயிருக்காரு.
அது சாமி கும்பிட போனாரு, கம்முனு அவர் வந்திருக்காருன்னு சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமியால ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. அவர் ஒரு டம்மி பீஸுங்க, பிஜேபியினுடைய அடிமையாக இருக்கக்கூடியவர். அவருடைய கட்சியிலேயே அவருக்கு செல்வாக்கு இல்லை. அவரே வந்து வேலுமணி இந்த மாதிரி மற்ற மணிகளினுடைய ஆதரவுல தான் வந்து கட்சி ஆளுகளை பிடித்து வச்சுக்கிட்டு அவருக்கான ஒரு வாய்ஸை கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம். அவரே அவர் கட்சியில யாரும் மதிக்கிறது இல்லை அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவர்கிட்ட இந்த அமைப்பு சொல்லி என்ன ஆக போகுது? எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொன்னதுதான் இருக்கிறதுலே ஒரு காமெடியான விஷயம்னு சொல்ல வரேன். என்ன பண்ணிடுவாரு அவரு? அவங்க பேசும்போது, அந்த அமைப்பு பேசும்போது பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல வந்து முதலமைச்சர், துணை முதலமைச்சர்லாம் இருக்காங்க. அவங்க அவங்க சொல்ற யூஸ் பண்ற வேர்ட்ஸ் பாருங்க, அவங்களாம் ஒண்ணும் பண்ண மாட்டாங்க, நீங்க தான் ஒண்ணு பண்ணணும். எடப்பாடி பழனிசாமிக்கு முதல்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேச வராது. இது நான் ஆழ்ந்த புரிதலும் அவருக்கு கிடையாது. இதை சொன்னாருன்னா அவருக்கு பேக் ஃபயர் தான் ஆகும். இன்னொன்னு அவர் சொல்லவும் மாட்டாருங்க. பிஜேபி என்ன சொல்லுகிறதோ அதை மட்டும் தான் இவர் பேசுவார். இப்போ பிஜேபி அமைப்புகள், ஆர்எஸ்எஸ்னுடைய அமைப்புகள்லாம் வந்து ஒரு பிரச்சனை பண்ணுதுன்னா, ஓ நம்மளுக்கு சிக்னல் வந்துருச்சு, மோடி சிக்னல் கொடுத்துருக்கிறாரு, நம்ம இது ஒரு பிரச்சனை பண்ணணும்னு பார்ப்பாங்க. மற்றபடி எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்றதுனால் இதுக்கு ஒன்றும் ஆக போறது கிடையாது.
இல்ல சட்டமன்றத்தில் அவர் தான் எதிர்க்கட்சி தலைவர். அவர் எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு முதலமைச்சர் பதில் கொடுத்தாக வேண்டிய நிலைமை இருக்கு.
ஆஹ் இது இப்ப இப்ப
இப்ப இப்ப அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்திலே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு முதலமைச்சர் பதில் கொடுத்தாருல்ல.
ஆ முதலமைச்சர் அவர்கள் மதித்து பதில் கொடுக்கிறார். சட்டமன்றத்தில் எதிர்கட்சி கேட்கிற கேள்விகளா இருக்கட்டும், பொதுவெளியில் பத்திரிகையாளர்கள் கேட்கிற கேள்வியாகட்டும், அல்லது திமுகவின் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு பதில் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார். அவதூறுன்னா அவதூறுன்னு சொல்லிடுறாரு, பொய்யான வதந்தி அப்படின்னா வதந்தின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்போ ஜனநாயக முறையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருக்காரு அப்படின்னு தான் பார்க்கணும். ஆனால் அதிமுக எப்படி நடந்து கொண்டது, அதிமுக எப்படி நடந்து கொள்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அதிமுக பகிரங்கமாக மாநில உரிமைகளுக்கு எதிராக நடந்துக்குது, மக்கள் கிட்ட அப்பட்டமா வந்து பொய் சொல்லுது. அதனாலதான் ஒரு பச்சை பொய் பழனிசாமி அப்படிங்கிறதான் அவருக்கு பேரு. நீங்க சொல்றீங்களே, அவர் கேள்வி கேட்டாரு பதில் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு, இந்த தன்மை வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கா? தூத்துக்குடியில பதிமூணு பேரை சுட் பதிமூணு தூத்துக்குடியில் போராடிய மக்களை சுட்டுக்கொள்ள உத்தரவு கொடுத்து விட்டு, எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க, நானும் உங்களை மாதிரி டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு மனசாட்சியே இல்லாமல் தான் எந்த பொறுப்பில் இருக்கிறோங்கிற அந்த பொறுப்புக்கான தகுதியே இல்லாமல் அந்த பொறுப்பினுடைய முக்கிய முக்கியத்துவத்தை உணராத ஒருவர் தாங்க எடப்பாடி பழனிசாமி. முதலமைச்சர்
இல்ல, அவர் தான் உத்தரவு கொடுத்தாருன்ற ஆதாரம் கிடையாது கிடையாது இல்ல
இல்லைங்க, இந்த நீதி விசாரணையில தெரிஞ்சிருச்சுங்க. நீதிபதி விசாரணையில செயலாளர் செயலாளர் அப்ப அந்த ஒரு அம்மா இருந்தாங்க இல்லையா, அவங்க உடனுக்குடன் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிவிக்கப்பட்டதுன்னு விசாரணை கமிஷன்ல சொல்லி இருக்கிறாங்களே, அதை வச்சுதானே நம்ம சொல்றோம். முதலமைச்சர் உத்தரவின் பேரில் அவருக்கு எல்லாமே அப்டேட் பண்ண கொடுத்தது. இப்போ தூத்துக்குடி விஷயத்துல மக்களை சுட்டுக்கொள்ள உத்தரவு கொடுத்துட்டு தெரியாதுன்னு பச்சை பொய் சொன்ன பழனிசாமிய நீங்க சொல்றீங்க அவர் எதிர்கட்சியில வந்து பயங்கரமாக கேள்வி கேட்கிறாரு, அது கேட்கிறாரு, இது கேட்கிறாருன்னு. இப்படி மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அந்த மக்களையே சுட்டுக் கொன்னுட்டு இந்த அளவுக்கு ஒரு அப்பட்டமா பொய் சொன்னவர் தாங்க எடப்பாடி பழனிசாமி. அப்போ முதலமைச்சர் அப்படிங்கிற பொறுப்பிற்கு தகுதியே அற்றவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அவர்கிட்ட போய் சொன்னதை நம்ம இப்ப காமெடியா பார்த்தா கூட, ஆனால் மிக கொடூரமான, நம்ம நிஜமாலுமே வேதனையோட சொல்லுகின்றோம், அந்த முதலமைச்சர் பொறுப்பிற்கோ எதிர்கட்சி தலைவராக இருப்பதற்கோ அல்லது ஒரு கட்சியின் தலைமையில் இருப்பதற்கோ அரசியலில் வருவதற்கோ எடப்பாடி பழனிசாமிக்கு துளியும் தகுதி கிடையாது.
இல்ல பொள்ளாச்சி இப்போ பொள்ளாச்சி பாலியல் வழக்கிலேயே அவர் என்ன சொல்றாரு, எடப்பாடி வந்து எங்களுடைய ஆட்சி காலத்துல தான் அந்த குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டாங்க அப்படின்னு சொல்றாரு.
அந்த பொறுப்பு என்னன்னு கூட அவருக்கு தெரியாதுங்க. அவருடைய ஆட்சி காலத்தில் தான் புகார் கொடுத்த பொண்ணினுடைய குடும்பத்தார் பாதிக்க தாக்கப்பட்டார்கள். இப்ப இதுக்கு அதுக்கு பொறுப்பு யாரு? அதே எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லலாமா? புகார் கொடுத்த பொண்ணினுடைய குடும்பம் தாக்கப்பட்டது, அப்ப அதுக்கும் எடப்பாடி பழனிசாமி தான் காரணம். புகார் கொடுத்த பெண்ணினுடைய விவரங்கள் கசிந்தது, அதுக்கும் எடப்பாடி பழனிசாமி தான் காரணம். இந்த குற்றத்தில் அதிமுக காரர்களுடைய பங்கு இருக்குது, அவர்களும் இப்போது தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள், அருளானந்தம் ஹரோம்பால் அப்படிங்கிறவர். அப்ப அதுக்கும் காரணம் எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு சொல்லிடலாமா? அதுக்கு காரணம் அவங்க தானே.
அந்த அருளானந்தம் என்ன சொல்லியிருக்கிறார் வாக்குமூலத்தில்? பெண்களை மிரட்டி அதிமுகவை சேர்ந்த கிருஷ்ணகுமாரிடம் அனுப்பினோம் அப்படின்னு வாக்குமூலம் கொடுத்திருக்கிறதா நக்கீரன் கோ நக்கீரன் பிரகாஷ் சொல்றாரு. அப்ப இதுக்கெல்லாம் கிரெடிட் எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்கலாமா? குற்றவாளிகள் இப்படி குற்றம் செய்வதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி. எஃப்ஐஆர் பதிவு பண்ண தாமதமானதுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி.
இல்ல இப்ப அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல அந்த பாலியல் குற்றச்சாட்டுல வந்து ஞானசேகரன் வந்து மாசு மாசு கூட போட்டோ எடுத்திருக்காரு, நிறைய கட்சி நிர்வாகிகளோட போட்டோ எடுத்திருக்காரு.
போட்டோ இருக்காரு.
அப்ப அவரே அப்படி லிங்க் பண்ணி பேச முடியுமான்ற கேள்வி இருக்குல்ல.
இல்ல, நான் அதை தான் சொல்ல வரோம். என்றுமே இப்போ வேலுமணியோட போட்டோவில் இருந்தால், நிதின் கட்கரியோட அருளானந்தம் போட்டோவில் இருந்தாருங்கிறதுக்காக நம்ம மட்டும் நம்ம அப்படி சொல்லல. அருளானந்தம் பொள்ளா அதிமுகவினுடைய பொள்ளாச்சி ஜெயராமன் ஜெயராமனுக்கு க்ளோஸ் அப்படிங்கிறதுக்காக இருந்தால் இருந்ததுக்காக மட்டும் நம்ம சொல்லல. அப்படி வாதம் செய்யும் அளவிற்கு திமுகவினரோ திராவிட இயக்கத்தவர்களோ முட்டாள்கள் கிடையாது. அதிமுகவினர் மாதிரியோ பிஜேபி சங்கிகள் மாதிரியோ முட்டாள்கள் கிடையாது. ஒருத்தர் போட்டோ இருந்தது அப்படிங்கிறதுக்காகவே நம்ம சொல்லல. அதை அதிமுக ஆட்சி எடப்பாடி பழனிசாமி எப்படி அந்த அந்த குற்றத்தை கையாண்டார், அந்த குற்றவாளிகளை கையாண்டார், பாதிக்கப்பட்டவர்களை கையாண்டாருங்கிறத அடிப்படையில தானே நம்ம சொல்றோம். இவர்கள் திமுக வேலுமணியோடையோ நிதின் கட்கரியோடய எடப்பாடி பழனிசாமியோ போட்டோ எடுத்ததுனால வந்து அந்த குற்றத்தை வந்து இவர்கள் தான் செய்ய சொன்னார்கள் அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்லல. எஃப்ஐஆர் பதிவு பண்ண தாமதமானது, புகார் கொடுத்தவர்களுடைய விவரங்கள், பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய விவரங்கள் ரிலீஸ் ஆச்சு. பர்பஸ்ஃபுல்லா அப்ப போலீஸ் வந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய பெயரை சொல்றாரு. அந்த பெண்ணினுடைய குடும்பத்தார்கள் தாக்கப்பட்டார்கள். பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கும் பொழுது அதிமுக பொள்ளாச்சி ஜெயராமன் மிரட்டினார். இப்படி பல விஷயங்கள் இருக்கு. சிபிஐக்கு மாற்றம் செய்யப்பட்ட பிறகும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்காமல் அதுல அதிமுக டிலே பண்ணுச்சு. சிபிஐக்கு மாற்றுங்க, அதிமுக இதுல நியாயமா நடவடிக்கை எடுக்கலன்னு எதிர்கட்சியான திமுக போராடியது. சரிங்க, எதிர்கட்சி தாங்க அப்படி பண்ணியிருக்கோம், எதிர்கட்சி ஆச்சு இல்லையா, அரசியல் பண்ணியிருப்பாங்கன்னு நீங்க ஒருவேளை சொல்ல சொல்ல திங்க் பண்ணக்கூடும். ஆனால் திராவிட இயக்கத்தை சேர்ந்த வழக்கறிஞர்கள், பெண் வழக்கறிஞர்கள், பொதுவான பெண் வழக்கறிஞர்கள் ஐந்து பேர் சேர்ந்து கேஸ் போட்டிருக்காங்க. அப்ப இந்த பொள்ளாச்சி இஷ்யூ நடந்த பொழுது அதிமுக ஆட்சியும் காவல்துறையும் இந்த வழக்கில் மெத்தன போக்கை கடைபிடிக்கிறது, எஃபெக்டிவா இந்த புகாரை மேற்கொள் இந்த மேற் இந்த புகாருக்கு விசாரணையை மேற்கொள்ளல அப்படின்னு திமுகவை சேர்ந்த பெண்கள் அல்ல, வழக்கறிஞர்கள், திராவிட இயக்கத்தை சேர்ந்த பெண்கள் தன்னிச்சையாக வழக்கு தொடுத்தார்கள். இப்ப இதுக்கு என்ன பதில் சொல்வீங்க? அப்போ ஒரு கட்சியோ ஒரு ஆட்சி ஒரு அரசு இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு குற்றம் நட குற்றமே நடைபெறக்கூடாதுங்கிறதா நம்மளுடைய எண்ணமாக இருக்கிறது. ஆனால் மனிதன் அப்படிங்கிறவன் இன்னுமே மிருக சிந்தனையில் தான் இருக்கிறான். அப்படிங்கறதுனால குற்றம் கண்டிப்பா ஒண்ணுமே ஒரு ஜீரோ அப்படிங்கிற லெவலுக்கு எடுத்துட்டு வர முடியுமானா என்னைக்குமே நான் சொல்றேன் நான் சொல்றேன் மனிதர்கள் சல்லி பயல்களாக இருக்கும் வரையில், மனிதனுக்குள் மிருக சிந்தனை இருக்கும் வரையில், பெண் தானே அப்படிங்கிற சிந்தனை இருக்கும் வரையில், பெண் தானே அவ மலிவானவள், அவளை வந்து ஒரு நுகர்வு பொருளாக அப்படிங்கிற பார்க்கும் சிந்தனை இருக்கக்கூடிய சனாதன கலாச்சார பண்பாடு இருக்கும் வரையில், பெண்களுக்கு எதிரான, திருநங்கைகளுக்கு எதிரான குற்றங்கள் எதுவுமே இல்லாம ஜீரோங்கிற நிலையை நீங்கள் உருவாக்கவே முடியாது.
இப்ப திமுக ஆட்சியில குற்றங்கள் நடக்கிறது மாதிரி
சட்டத்திட்டங்கள் ஒரு பக்கம் இருந்தால் கூட மனிதன் இன்னும் மிருக சிந்தனையோட இருக்கும் பொழுது நீங்க எங்கேயுமே தடுக்க முடியாதுங்கிறதான் உண்மை. எங்கேயோ யாரோ தனி மனித ஒரு ஒரு விரோதத்தினால செய்வது அப்படிங்கிறது எப்போ வேணாலும் நடக்கும், யாரும் சொல்ல முடியாது. இதை போய் யாரும் தடுக்க முடியாது. அப்படின்னா போலீஸ்க்குலாம் வந்து ஒரு ஸ்பெஷல் பவரோட தான் உட்காந்துக்கிட்டு இருக்கணும். அப்படியே ஒரு வச்சுக்கிட்டு தியானத்தில் உட்கார்ந்து இங்க ஒரு கிரைம் நடக்க போது போய் தடுக்கணும் அப்படிங்கிறது அது முடியாது. அப்போ இது மாற்றப்பட்டால் ஒழிய இந்த சிந்தனை ஆண்களுக்கு சக மனிதனை மதிக்கணுங்கிற சிந்தனை வரும் வரையில் ஆண்களை மற்ற பாலினம் இருக்கு இல்லையா, அவர்களுக்கு எதிரான குற்றங்களை வந்து தடுக்கவே முடியாது. இப்போ அப்படி சில குற்றங்கள் நடக்கும் பொழுது தனிப்பட்ட முறையில் சில குற்றங்கள் நடைபெறுது அப்படின்னு சொன்னா அப்ப உடனே காவல்துறை என்ன பண்ணுது, நீதித்துறை என்ன பண்ணுது, அப்ப அரசாங்கம் என்ன பண்ணுது, அரசு சிஸ்டம் மற்ற அரசாங்கத்தினுடைய மற்ற நிர்வாகத்துறையெல்லாம் எப்படி செயல்படுது அப்படிங்கிறத பொறுத்து அதுல சுணக்கம் இருந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பா குற்றச்சாட்டு வைக்கலாம், அது சரியா இயங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சமூக செயற்பாட்டாளர்கள்லாம் போராடுவார்கள். இப்ப பொள்ளாச்சி இஷ்யூ அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்கணும் அப்படிங்கும்போது, இப்போ தனிப்பட்ட முறையில் ஒரு ஆணும் பெண்ணும் பழகுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வருது. அப்போ ஒரு ஆண் வந்து அந்த பெண்ணை வந்து பாலியல் ரீதியா துன்புறுத்துறாருன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு காவல்துறையை நம்ம குற்றச்சாட்டு வைக்க முடியுமா? தனிப்பட்ட முறையில ரெண்டு பேர் பழகிட்டு இருந்தாங்க, அப்ப காவல்துறை நீங்க குற்றம் சொல்ல முடியுமா? ஏங்க நீங்க அதை போய் தடுக்கலான்னு கேட்க முடியுமா? உண்மையாவே முடியாது. ரெண்டு பேர் பழகிட்டு இருந்தாங்க, அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை, முடியாது. தனிப்பட்ட விரோதம் காரணமாக திடீர்னு சொந்தக்காரன் ஒருத்தனுக்கு ஒருத்தன் வீட்டுக்குள்ள போய் கொன்னுடுறான் அப்படின்னா முடியாது. ஏன்னா தெரிய போறது இல்லை, யாருக்குமே தெரிய போறது கிடையாது. இது எல்லாம் வந்து தனிப்பட்ட குற்றங்கள். இதெல்லாம் நடக்கக்கூடாது, நடக்க இதெல்லாம் போய் தடுக்க முடியுமானா தடுக்க முடியாது. அதுதான் நடைபெற்ற பிறகு இந்த மாதிரி குற்ற சம்பவங்கள் நடந்ததுக்கு அப்புறம் அதுக்கான நடவடிக்கையை அரசாங்கம், அரசு இயந்திரம், நான் சொல்றது காவல்துறை, நீதித்துறை, சட்டமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆஹ் அரசு அப்படிங்கிறதும் மற்ற நிர்வாகத்துறையை எப்படி நடந்துக்கிறதுங்கிறத பொறுத்து இருக்கு. பொள்ளாச்சி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் அதிகாரம், பொருளாதார பின்புலம், ஜாதிய பின்புலம் அப்படிங்கிறத பயன்படுத்தி தான் இந்த ஆண்கள் தொடர்ந்து பெண்களை இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. இன்னொன்னு ஆண் அப்படிங்கிற அதிக ஆணாதிக்க சிந்தனையினாலும் தொடர்ந்து பெண்களை இப்படி ஏமாற்றி இருக்கிறாரு. சரிங்களா? இப்படி வச்சுப்போம், நான் ரொம்ப வந்து குறை சொல்லலாம் கூட. இப்படி ஒரு சம்பவம் நடக்குது அப்படிங்கிறது வெளியில தெரியாமலேயே இருந்திருக்கு. நான் தெரிந்து நடந்திருக்கும் அப்படிங்கிறத வந்து யார் கன்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னா, இந்த கிரிமினாலஜி, சோசியாலஜி, சைக்காலஜி படித்தவர்கள், இந்த ஒரு கள நிலவரம் தெரிந்தவர்கள், உண்மையாகவே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பத்திரிகையாளர்கள், பீட் இது பண்றவங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர்கள் சொன்னால் ஒழிய நிஜமாகவே இந்த மாதிரி ஒரு குற்றம் நடைபெற்றிருக்கிறத வந்து அரசு இயந்திரங்களுக்கு தெரியாமலே இருந்திருக்காதுங்கிறத அவங்க சொன்னா நீங்க கன்ஃபார்ம்டா எடுத்துக்கோங்க. என்னை போன்றவர்கள் போய் களத்துல வந்து நம்மளுக்கு வந்து அங்க என்ன நடக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. இப்போ ஒரு பகுதியில ஒரு குற்றம் நடக்குது அப்படின்னா ஆஹ் காவல்துறைக்கு தெரிய வந்திருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து துறை சார்ந்த வல்லுநர்கள் தான் கன்ஃபார்ம் பண்ண முடியும், எனக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இப்படி ஒரு குற்ற சம்பவம் நடைபெற்றிருக்கிறதுன்னு தெரிந்த பிறகு இது தனிப்பட்ட இருவருக்குள் நடந்த பிரச்சனை கிடையாதுங்க. ஒரு ஆண்கள் கூட்டம் பெண் பாலினம் அப்படிங்கிறதுக்காகவே இவர்களை தொடர்ந்து மிரட்டி இருக்கிறார்கள்ங்கிறது தெரிய வந்ததுக்கு பிறகு இது ஒரு சமூகம் சார்ந்த ஒரு குற்றமாக ஆகப்படுது. பெண் அப்படிங்கிறதுனாலே இவர்கள் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கார்கள், வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள், மிரட்டப்பட்டிருக்கிறார்கள். இந்த குழு ஜாதி அதிகாரம், பொருளாதார அதிகாரம், அரசியல் அதிகாரம் அப்படிங்கிறதெல்லாம் பயன்படுத்தி தான் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு குற்றம் வெளில தெரிந்ததுக்கு பிறகு இதை எப்படி அந்த அரசு பாக்குதுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர் ஒரு குற்றம் நடைபெற்றுடுதுங்க, அதை எப்படி அணுகுகிறார், எந்த அளவுக்கு சென்சிட்டிவோட இருக்க இது வந்து பாக்குறாருங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்க சொல்லுங்க, பொள்ளாச்சி விஷயத்தில் இந்த விஷயம் தெரிந்த பிறகு எடப்பாடி பழனிசாமியினுடைய நடவடிக்கையில் இதை புரிந்து கொண்டதற்கான, இது எந்த அளவுக்கு சென்சிட்டிவான விஷயம் புரிந்து கொண்டதற்கான ஏதாவது ஒரு அறிகுறி எடப்பாடி பழனிசாமியினுடைய வாழ் வார்த்தையில வாயிலிருந்து வந்துச்சா? ஆதாரம் இருந்தா கொடுங்க, ஆதாரம் இருந்தா கொடுங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்கிறாரு. சிபிஐ மாற்றப்படுவதில் ஒரு சுணக்கம், எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்படுவதில் ஒரு சுணக்கம், ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்காருன்னு அது எஃப்ஐஆர் லீக் ஆனதுல வந்து அவங்களுடைய விவரங்கள் லீக் ஆனதுல ஒரு சுணக்கம்.
இல்ல நீங்களே சொல்றீங்க எல்லா காலத்திலும் எல்லா ஆட்சியிலையும் வந்து
இந்த அளவிற்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு சென்சிட்டிவிட்டி இல்லாத, முதலமைச்சர் பொறுப்பில் இருப்பதற்கு தகுதி இல்லாத ஒரு குற்றம், ஒரு சமூகம் சார்ந்த குற்றமாக இருக்குங்க போது இதை எப்படி வந்து அணுகணும் அப்படிங்கிற எந்த சென்சிட்டிவுமே இல்லாத ஒரு ஆளாதாங்க இருந்திருக்கிறாரு. எங்க பல நூறு பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க போது அதை எந்த அளவுக்கு சென்சிட்டிவா ஹேண்டில் பண்ணணுங்கிறதே அந்த முதலமைச்சருடைய செயல்பாடுல தெரியவே இல்லைங்க. நீங்க எடுத்து பாருங்க, பொள்ளாச்சி சம்பவத்தப்போ எடப்பாடி பழனிசாமி பேசினது எல்லாமே எடுத்து பாருங்க. அதனாலதான் சொல்றோம், தனிப்பட்ட குற்றங்கள் நடக்கும்போது அது வேற, ஒரு சமூகமாக சார்ந்த ஒரு குற்றம் நடக்கும்போது இது எவ்வளவு பெரிய விஷயம். ஒரு சொசைட்டியே வந்து
இல்ல இப்போ எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக தான் பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறாங்க. போக்சோ வழக்குகள் அதிகமாக பதிவு பதிவு செய்யப்படுது.
ம்
குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கு.
ம்
பெண்களுக்கான பாதுகாப்பு அப்படின்றது குறைஞ்சிக்கிட்டே இருக்கு.
ம்
சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு இல்லை. இப்படியெல்லாம் பல விஷயங்கள் அவங்களும் சொல்லிட்டு தானே இருக்காங்க.
ம் இப்போ ஒரு குற்றம் அதிகரிச்சுக்கிட்டே வருது அப்படிங்கிறத பொத்தாம் பொதுவா எல்லாரும் சொல்லலாம். இப்போ ஒரு முதலமைச்சர் பொறுப்பில் இருந்தவர், இப்போ எதிர்கட்சிங்கிற பொறுப்பில் இருக்கக்கூடியவர், ஒரு கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர் வாய்க்கு வந்ததுக்கு அப்படி அதிகரிச்சு கொண்டே இருக்கிறது அப்படிங்கும் பொழுது நம்ம இப்படி எடுத்துக்கலாமா? பெண்களுக்கு எதிராக எந்த குற்றமுமே நடைபெறக்கூடாது அப்படின்னு ரொம்ப அக்கறையோடு இருப்பவர் எடப்பாடி பழனிசாமின்னு எடுத்துக்கலாமா? அந்த அக்கறையில் சொல்லுகிறார் அப்படின்னு எடுத்துக்கலாமா? அந்த அக்கறையில் சொல்லுகின்ற சிந்தனை எடப்பாடி பழனிசாமிக்கு கிடையாதுன்னு சொல்றேன். ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டியில பாதிக்கப்பட்ட ஒரு அயோக்கியனால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணினுடைய எஃப்ஐஆர் வந்து ஒன்றிய அரசினுடைய தொழில்நுட்ப கோளாறின் தவறினால் லீக் ஆகும். ஒரு எதிர்கட்சி பொறுப்பில் இருக்கக்கூடியவர் அதை எப்படி சென்சிட்டிவோட அணுகியிருக்கு?
இதை எடுத்து அண்ணாமலை பேசினோடனே மற்ற பத்திரிகையாளர்கள்லாம் போட்டோன்னே இவர் என்ன சொல்லியிருக்கணும்? ஆக்சுவலா என்ன சொல்லியிருக்கணுங்க? இதை நீங்க பரப்பக்கூடாது, இது ரொம்ப தவறான செயல், இவர்கள் மேல நடவடிக்கை எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்லணும் சொல்லல. அதுக்கு பதிலா யார் அந்த சார்னு பதாக தூக்கிக்கிட்டு வராரு. அப்போ ஒரு விஷயத்தை எப்படி அணுகணும்னே தெரியல. இப்ப குற்றம் அதிகரிச்சிருக்கு, குற்றம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரே
இல்ல, பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சி சாட்சின்னு சொல்றப்போ யார் இருந்து சார்னு அவங்க கேட்க தானே செய்வாங்க.
சார், நான் என்ன கேக்குறேன், யார் அந்த சார் அப்படிங்கிறத ஒரு காவல்துறை அதிகாரி வந்து ஓப்பனா சொல்றாரு. நீதிமன்றத்திலயும் நாங்க சொல்லியிருக்கிறோம், அணுகியிருக்கோம். ரொம்ப சிம்பிளா இவர்கள் யார் அந்த சார்னு அப்படின்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்ட பெண்ணை வைத்து மலிவான அரசியல் செய்தார்கள்னு சொல்றோம். ஏன்னா யார் அந்த சார் அப்படின்னு போன்ல பேசினாங்க கண்டுபிடிக்க முடியும்னா, நீங்க அதிமுக பாஜகவோட கூட்டணியில் இருக்கிறது, ஒன்றிய அரசினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு தான் தகவல் அந்த தகவல் தொடர்பு அப்படிங்கிறது இருக்கு. அவங்க எடுத்து போட்டிருக்கலாமே, கோர்ட்ல போய் அவங்க அஃபிடவிட் சப்மிட் பண்ணிருக்கலாமே. இந்த கேஸ் நடக்கும்பொழுது இந்த மாதிரி ஞானசேகரன் இப்படி ஒருத்தர் கூட பேசினாரு, இந்தாங்க டெக்னிக்கலா ப்ரூஃப்னு சொல்லிட்டு போட்டிருக்கலாமே, ஏன் போடல? அப் ஏன்னா அப்படி ஒண்ணு நம் நடக்கல சார். நடந்திருந்ததுன்னா குடுங்கன்னு தான் நானுமே சொல்றேன் அதிமுக பாஜக. அப்போ ஒரு பெண்ணுக்கு பாதிக்க பாதிப்பு ஏற்பட்டோம், அதை வைத்து மலிவான அரசியல் செய்யக்கூடிய ஒரு சென்சிட்டிவிட்டியே இல்லாத ஒருவர் தான் எடப்பாடி பழனிசாமியும் பாஜக கும்பலும். நான் என்ன சொல்றேன், நீங்க பெண்களுக்காக போராடி இருந்தால், உண்மையாகவே அக்கறை இருந்தால், பொள்ளாச்சி விஷயத்துல நீங்க எந்த லட்சணத்துல போரா இது ஹேண்டில் பண்ணீங்கிறத வச்சுதான் சொல்றேன். அங்க இருந்து தொடக்கம் இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியும் வச்சு மலிவான அரசியல் பண்றாங்க சார். அது ஒரு சென்சிட்டிவிட்டியோட இருக்க மாட்டேங்கிறாரு சார். இவர்கள் பொள்ளாச்சி விஷயத்தில் மெத்தனமாக அலட்சியமாக பாதிக்கப்பட்டவர்கள் வந்து பயப்படணும், இந்த புகார் நீர்த்து போகணும், ஏன்னா அதிமுக சேர்ந்தவர்கள் இருக்காங்க அப்படிங்கறதுனால எடப்பாடி பழனிசாமி இப்படிதான் ஹேண்டில் பண்ணாருங்கிறதுனால எதிர்கட்சிகள் போராடிச்சு. ஆனா அண்ணா யூனிவர்சிட்டி விஷயம் அப்படி இல்லையே. ஆளும் கட்சி அரசே உடனடியாக நடவடிக்கை எடுத்தது. நடவடிக்கை எடுக்கலைன்னா எடப்பாடி பழனிசாமி போராடியதோ பாஜக போராடியதோ ஒரு நியாயம் இருக்குன்னு சொல்லலாம். இவர்கள் பெண்களின் உடல் மீது மலிவான அரசியல் பண்றாங்கன்னு நான் சொல்றேன். நடவடிக்கை எடுக்கலைன்னா கண்டிப்பா எல்லாருமே போராடி இருப்பாங்க சார். தவறுன்னு நம்மளே சொல்ல போறோம். ஆனா அப்படி இல்லையே. பொள்ளாச்சி விஷயத்தில் இவர்கள் நீர்த்து போக செய்தார்கள், பாதிக்கப்பட்டவர்கள் மிரட்டப்பட்டார்கள்ங்கிறதுனால சொல்றோம். அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு பெண்கள் பாதிக்கப்படும் பொழுது இதை எப்படி அணுகணும், எப்படி பார்க்கணுங்கிற புரிதல் கூட இல்லை. அதுக்குதான் சொல்றேன், திராவிடம்னா என்னன்னு தெரியாது, ஆராய்ச்சி பண்ணணும்னு சொன்னவர் அவர்.
இல்ல மறுபடியும் அடுத்து கொடநாடு வழக்க
இப்ப இருங்க, இப்ப நீங்க ஒரு கேள்வி, நீங்களே ஒரு கேள்வி கேட்டீங்க, நானே பதில் சார். போக்சோ இதுவாயிடுது அதுவாயிடுது சார். நான் ஒண்ணு சொல்றேன், ஒரு தனி மனிதன், நான் அதை தான் திரும்பவும் சொல்றேன், ஒரு குற்றம் தனி மனிதன் விஷயத்துல, ஒரு தனி மனிதன் தனியா போய் ஒரு குற்றம் செய்யறான் அப்படின்னு சொன்னா, நீங்க தயவு செய்து சொல்லுங்க, உலகத்தில் ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஏதாவது ஒரு எக்யூப்மெண்ட், ஏதாவது ஒரு வழிமுறை தனி மனிதன் இப்படி தவறு செய்வதிலிருந்து தடுக்க முடியும்னு ஏதாவது ஒண்ணு இருந்தா குடுங்க சார்ன்னு தான் சொல்றேன்.
தயவு செய்து கொடுங்க, அதை நம்ம இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். அதை திமுக அரசு இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்னா நம்மளே ஈஸியா போராடலாமே. இப்போ பெனிஃபிட் ஆயிடும் இல்லையா அதிமுக பாஜகவுக்கு. தனி மனிதன் தனி மனிதனோட ஒழுக்க தவறுனால ஒரு குற்றம் நடைபெறுவதை தடுப்பதற்கு ஏதாவது இருந்தா கொடுங்கன்னு தான் சொல்றோம். சார் அப்படி முடியாது, பிராக்டிக்கலா பேசுங்க சார். என்ன பண்ணலாம்? குற்றம் அதிகரிச்சிருக்கா குறைஞ்சிருக்காங்கிறத என்சிஆர்பி டேட்டாவை வச்சுதான் ஒரு மாநிலத்துல ஒரு பகுதியில குற்றங்கள் குறைந்திருக்கிறதா கூடியிருக்கிறது. அதுக்கப்புறம் அதுல எத்தனை கேஸுக்கு தீர்வு காணப்பட்டதுன்னு அரசு அறிக்கை கொடுக்கும் இல்லையா, அதை வைத்து தான் நம்ம பேச முடியுமே தவிர ஒரு குற்றம் கூட நடைபெறக்கூடாதுங்கிற எண்ணம் உனக்கு உங்களுக்கும் இருக்கு, எனக்கும் இருக்கு. சார் ரொம்ப இந்த மாதிரி பெண்களுக்கு எதிராக பொங்கி வரவங்க யோகியஸ்தர்கள் மாதிரி பொங் பெண்களுக்காக அப்படியே இதயம் துடிப்பதி மாதிரி பேசுறவங்களெல்லாம் நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன். பெண்களுக்கு எதிரான குற்றங்கிறது முதல்ல வீட்டுல இருந்து தான் தொடங்குது. என்ன பண்ணுவீங்க? இப்போ ஒரு பெண் குழந்தையோ ஒரு பெண்ணோ வீட்டுல உறவுக்காரங்க இந்த மாதிரி வந்து பண்ணிட்டாங்கன்னு சொன்னா எத்தனை பெற்றோர்கள் எத்தனை குடும்பத்தவர்கள் அவங்களுக்கு எதிராக புகார் கொடுத்து நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. சொந்தமாயிடுச்சு, உறவாயிருச்சு, ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு வாயை மூடிட்டு இருக்காங்களா? அப்படிதானங்க இரண்டு பெண் குழந்தைகள், வன்னியர் ஜாதி சமூகத்தை சேர்ந்தவர்கள், இரண்டு பெண் குழந்தைகள் சொந்தக்காரங்களாலேயே வந்து வன்புணர்வுக்குள்ளாக்கப்பட்டு தொடர்ந்து அப்புறம் உடம்பு முடியாம சீரியஸ் ஆகி குழந்தை செத்து போயிடுச்சு. அவங்க அம்மாவை சொந்தக்காரங்க வந்து என்ன சொன்னாங்க? ஒரே சமூகமா போயிட்டோம், ஒரே ஜாதியா போயிட்டோம், கொடுக்காத கொடுக்காத கொடுக்காதன்னு அந்த அம்மாவை சைலண்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. அப்புறம் அந்த ஒரு பெண் குழந்தை இறந்ததுக்கு அப்புறமா தான் அந்த அம்மா வந்து கம்ப்ளைண்டே கொடுத்தாங்க. கோர்ட்ல தீர்ப்பு சொன்னோன்னே, இருபது ஆண்டுகள் தீர்ப்பு சொன்னோன்னே, அந்த குற்றம் செய்த வீட்டு ஆண்கள், அந்த ஆண்களோட வீட்டு பெண்கள்லாம் வந்து எப்படி அழுதாங்க தெரியுமா? அப்போ முதல்ல ஒரு குற்றம் நடந்தா அதை எப்படி அணுகணுங்கிற அறிவை வளர்த்துக்கோங்கன்னு சொல்றேன். எடப்பாடி பழனிசாமி மாதிரி தற்கூரி மாதிரி யாரும் பேசாதீங்கன்னு சொல்ல வரேன்.
இல்ல அடுத்து நீங்க சாதாரணமா எடப்பாடி வந்து ஒன்னும் அவருக்கு ஒன்றும் தெரியாத டம்மி பீஸ்ன்னு சொல்றீங்க. ஆனா அடுத்து கொடநாடு வழக்கை வந்து நான் விசாரிக்க போறோம், அதுலயும் ஒரு முடிவு எட்டப்படும்னு ஸ்டாலின் சொல்றாரு. இதுவே வந்து ஒரு மிரட்டல் தான், எடப்பாடிக்கு வந்து ஸ்டாலின் மிரட்டுறாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுது.
ஏங்க நாங்க எதுக்கு மிரட்டணும்? அந்த அந்த அப்படி ஒரு கொலை குற்றமே நீங்க சொல்றீங்க இல்லையா, அப்படியே தடுத்துற முடியும். கொலை குற்றம் அதெல்லாம் நடக்குது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியில் அவங்க கட்சி தலைவியினுடைய பங்களாவே கொலை கொள்ளையெல்லாம் நடந்திருக்குது. அது எப்படி சிசிடிவி ஆஃப் ஆகும்? ஜெயலலிதா அப்போலோல அட்மிட் பண்ணும்போது சிசிடிவி இல்ல, ஜெயலலிதாவோட பங்களால கொலை குற்றம் நடக்கும்போது கொள்ளை நடக்கும்போது சிசிடிவி இல்ல, எப்படி? மிரட்டெல்லாம் இல்லைங்க. நாங்க என்ன கேட்கிறோம், ஒரு வழக்கு விசாரணை போயிட்டு இருக்குது. அது எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில நடந்துச்சு. அவங்க கட்சி சம்பந்தப்பட்ட பங்களால நடந்துச்சு. அவங்க கட்சிக்காரங்க சம்பந்தப்பட்டிருக்காங்கிறது டெக்னிக்கல் எவிடன்ஸோட ப்ரூஃப் ஆயிருக்குது. கேஸ் எதிர்கொள்ளட்டும், நடக்குதுன்னு சொல்றோம். இந்த கட்சி வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்துச்சு, அதை செயல்படுத்துறதுக்கு முயற்சி செய்து கொண்டு இருக்கிறது. அவங்க இந்த வாக்குறுதியை மட்டும் சொல்லல, எல்லா வாக்குறுதியும் சேர்த்து தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியின் மடியில் கனம் இல்லை என்றால் அவரையும் பயப்படணும்.
அப்போ ஒரு சார் நாங்க திரும்ப திரும்ப சொல்றோம், ஒரு குற்றம் நடைபெறாம இருக்கணுங்கிறதா எல்லாருடைய எண்ணமும். அப்படி ஒரு குற்றம் நடந்து போயிடுது, அந்த குற்றத்தை பொறுத்து அதை எப்படி அணுகணும் அப்படிங்கிற ஒரு பண்பையும் அறிவையும் எடப்பாடி பழனிசாமியும் அவங்க கும்பலும் வளர்த்துக்கிட்டோம்னு சொல்றேன். நீங்க நடவடிக்கை எடுக்கலன்னு தான் எதிர்கட்சியான திமுக அப்ப போராடிச்சு. இப்ப அரசு நடவடிக்கை எடுத்துருது, அதுக்கும் நான் போய் போராடுவேன் அப்படின்னு சொன்னா நீங்க பெண்களின் மீது மலிவான அரசியல் பண்றீங்கன்னு தான் நான் சொல்றேன். போட்டோ எடுத்ததுனாலே, போட்டோ இருக்கிறதுனாலே மட்டுமே நாங்க சொல்லல. அல்பத்தனமா நடந்துக்காதீங்க, அற்பத்தனமா நடந்துக்காதீங்க. நீங்க எப்படி பொள்ளாச்சி விஷயத்துல ஹேண்டில் பண்ணீங்கன்னு தெரியும், இப்படி வெக்கமே கூச்சமே இல்லாம அறிக்கை விடுறீங்களே அப்படின்னு கேட்கிறோம். வேற ஒண்ணும் கிடையாது. இப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி கிட்ட தான் அந்த கும்பல் போய் வந்து ஐயா ஏதாவது செய்யுங்கன்னு சொல்லிச்சேன்னு ஒரு சிரிப்பா இருக்கு அப்படின்னு சொல்றேன். அந்த விஷயத்துல ஃபன்னியா இருக்கு. பட் ஒரு ஒரு சமூகம் சார்ந்த விஷயத்துல வந்து சார் நான் திரும்பவும் சொல்றேன், திராவிட கருத்தியல், அதாவது அவருடைய கட்சியில திராவிடம் இருப்பதனாலையும் அண்ணா அப்படிங்கிற பேர் இருப்பதனாலையும் தான் நான் சொல்றேன். இல்லைன்னா எல்லாருக்கும் திராவிட கொள்கை தெரிஞ்சிருக்கணும், எல்லாரும் திராவிட கொள்கை ஏற்றுக்கணும்னு நான் சொல்ல வரல. அவர் கட்சியிலேயும் அண்ணா திராவிடம் அப்படின்னு இருக்கக்கூடிய பெயர்களுக்கான பொருள் தெரியாத நிலையில் எடப்பாடி பழனிசாமி இருப்பதனால தான் சொல்றேன். அவருக்கு இந்த சமூகம் சார்ந்த சிக்கலையோ, தனி மனித சார்ந்த சிக்கலையோ, நிர்வாகம் சார்ந்த சிக்கலையோ எப்படி அணுகணும், எப்படி புரிந்து கொள்ளணும் கூட தெரியாத நிலையில் இருப்பவர் தான். அதனாலதான் பேக்டோர் வழியா ஒருவரால் ஒருவர் முதலமைச்சர் ஆகணும்னு முயற்சி செய்து வந்திருக்கிறார் அப்படிங்கும் போது நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாமா அவர் எந்த அளவுக்கு இன்சென்சிட்டிவான ஒரு மனிதர் அப்படின்னு.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துருக்கீங்க. நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.